பெண்கள் கன்சீவாக இருக்கும்போது ஃபஸ்ட்டு மூணு மாதம் வந்து ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலங்களில் கருச்சிதைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் கர்ப்பமாக இருக்கிறவங்க முதல் மூன்று மாதங்களில் சாப்பிட்ற சாப்பாடுகளிலும் செய்கிற செயல்கள்லையும் கவனத்தோடு இருக்கிறது ரொம்பவுமே அவசியம். பொதுவாக டாக்டர்ஸே வந்துட்டு இந்த டைம் நான் ரொம்ப ஹெல்த்தி ஃபுட் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு சஜஸ்ட் பண்ணுவாங்க. கர்ப்பிணிகள் வந்து முதல் மூணு மாதங்களில் புரோட்டீன், கால்சியம் அதிகமாக இருக்கிற உணவுகளை கண்டிப்பாக சாப்பிடணும். ஏன்னா இந்த சத்துக்கள் தான் கருவில் இருக்கிற சிசுவோட வளர்ச்சியை அதிகரிக்கக்கூடியது. அதிலும் புரோட்டீன் வந்து கருவோட வளர்ச்சியை சீராக வச்சுக்கவும், கால்சியம் குழந்தைகளோட எலும்பு வலுவோடு இருக்கிறதுக்கும் உதவி செய்யுது. அதனால கன்சீவாக இருக்கிறவங்க இந்த காலங்களில் ரொம்ப சத்து நிறைஞ்ச உணவை தவறாமல் சாப்பிடணும். இப்போ வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு மூணு மாதங்களில் எந்தெந்த உணவுகளை தவறாமல் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பசலைக்கீரை. பசலைக்கீரையில் கால்சியம் அப்புறம் இரும்பு சத்து ஜாஸ்தி இருக்குது. அதனால இதை கர்ப்பிணிகள் சாப்பிட்டு வந்தாங்கன்னா தாயோட உடம்புல ரத்தம் அதிக அளவில் உற்பத்தி ஆகிறதோட கருவில் உள்ள சிசுவுக்கும் அதிக அளவில் ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அடுத்தது பாதாம். பாதாமில் வைட்டமின் இ இ அப்புறம் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அப்புறம் புரோட்டீன் அதிகமாக இருக்கிறதுனால அதிக அளவில் கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்டு வந்தாங்கன்னா கருவிற்கு தேவையான புரோட்டீன் சத்து வந்து ஜாஸ்தியாகவே கிடைக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சூடு இல்லாதவங்க சிக்கனை வந்துட்டு ஓரளவுக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா இதை வந்துட்டு சேர்த்துக்கிறதுனால நம்மளுக்கு காலை மயக்கம் அப்புறம் வந்துட்டு சோர்வுங்கிறது நீங்கும். அது மட்டும் இல்லாமல் சிக்கனில் இரும்பு சத்து இருக்கிறதுனால உடம்புல ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். பட் பிராய்லர் சிக்கனை அவாய்ட் பண்ணிவிட்டு நாட்டுக்கோழி கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னால் அதை அளவாக எடுத்துக்கிறது நல்லது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அஸ்பாரகஸ். அதாவது கால்சியம் நிறைஞ்ச உணவுகளை சாப்பிட்டா மட்டும் உடம்பு இயங்காது. அந்த சத்து வந்து உடம்புல உறிஞ்சுறதுக்கு வைட்டமின் டி நிறைஞ்ச உணவுகளையும் சாப்பிடணும். இத்தகைய வைட்டமின் டி சத்து அஸ்பாரகஸில் அதிகமாக இருக்குது. அதனால கர்ப்பிணிகள் சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லது. ரெண்டாவது காலை மயக்கம் வந்துட்டு இது சாப்பிடும்போது நீங்கும். அப்புறம் வெண்டைக்காய். நிறைய பேர் வந்து வெண்டைக்காயை அதிகமாக தேர்ந்தெடுத்து சாப்பிட்றது இல்லை. ஆனால் இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ரெண்டாவது பிரச்சனை இல்லாமல் நடப்பதற்கான ஃபோலிக் ஆசிட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணிகள் இது சாப்பிட்டு வந்தாங்கன்னா நீரிழிவு பிரச்சனை வராமல் தடுக்க முடியும். ஆரஞ்சு பழத்தில் வந்துட்டு வைட்டமின் சி அதிகம் இருக்கிறதுனால தாயோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து தொற்று நோய்கள் எதுவும் ஏற்படாமல் தடுக்குது. அதனால கர்ப்பிணிகள் வந்துட்டு ஆரஞ்சு பழம் அதிக அளவில் எடுத்துக்கலாம். அதில் இருக்கிற ஃபோலிக் ஆசிட் வந்து குழந்தை பிறக்கிறதுல உண்டாகிற பிரச்சனையை தடுக்கும். அப்புறம் ப்ராக்கோலி. ப்ராக்கோலி வந்து பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா கன்சீவாக இருக்கிறவங்களும் சரி, ஃபீட் பண்ணுறவங்களும் சரி, ரொம்ப இதை எடுத்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. அதிலும் இதை வந்துட்டு கன்சீவாக இருக்கிறவங்க ரொம்ப உணவில் சேர்த்துக்கிட்டாங்கன்னா அதில் இருக்கிற இரும்பு சத்து தாயோட உடம்புல இருக்கிற ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். அப்புறம் முட்டை. முட்டையில் அதிக அளவு புரோட்டீன் இருக்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். ஸோ கர்ப்பிணிகள் வந்துட்டு கண்டிப்பாக ரெகுலராக முட்டை சாப்பிட்டு வர்றது தாய்க்கு மட்டும் இல்லாமல் குழந்தைக்கும் நல்லது. அப்புறம் சால்மன் மீனில் ஒமேகா த்ரீ அப்புறம் fatty acid, calcium, vitamin D அதிகம் இருக்கிறதுனால கர்ப்பிணிகள் இந்த சால்மன் மீன் எடுத்துக்கிறது ரொம்பவுமே பரவாயில்ல. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மற்ற மீன், ஏன் இந்த சால்மன் மீன் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மற்ற மீன்களில் இருக்கிற விடவுமே சால்மன் மீனில் வந்துட்டு அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. அப்புறமா தயிர், த பால் பொருட்களை ஒன்றான தயிரில் கால்சியம் அதிகமாக இருக்குது. கன்சீவாக இருக்கும்போது சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெஞ்செரிச்சல் ஏற்படும். ஸோ அந்த மாதிரி நெஞ்செரிச்சலை தணிக்கிற வகையிலையும் உடம்பை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கவும் தயிரை வந்துட்டு நம்ம கண்டிப்பாக கன்சீவாக இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.